இன்றைக்கி ஷீலு கிச்சன்லேருந்து பாலாடையிலேருந்து நெய் உருக்கி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வந்து பாலாடை எடுத்து வச்சு ரெண்டரை பவுல் சேர்ந்துருக்கு பாருங்க. நிறைய நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மாதத்தோட ஆடை அது பசும்பாலில் வாங்கி காய்ச்சி எடுத்து வச்ச ஆடை. இது ஆடை எடுக்கிறப்பவே நம்ம ஒவ்வொரு ஸ்பூன் தயிர் அதில் ஊற்றி வச்சிடணும் பவுலில். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆடை எடுத்து போடணும். ஆடை எடுத்து போட்டுட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுறணும். அப்போ தான் அந்த ஆடை வந்து நமக்கு கெட்டு போகாமல் ஃப்ரீசரில் வச்சிடணும். வச்சு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா இலகி வரட்டும். ரொம்ப ஹார்டாக இருக்குது. கொஞ்சம் சுமுத்தாக வந்த உடனே நம்ம ஐஸ் வாட்ரு ஊற்றி நம்ம மிக்சி ஜாரில் அடித்து பட்டர் எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம வந்து பட்டர் அடிக்கிறதுக்கு ஐஸ் வாட்டர் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். போதும். இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எடுத்து போடணும். கொஞ்சமாக தான் போடணும். போதும். நம்ம இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். எப்படி பட்டர் வந்திருக்குன்னு இந்த மாதிரி எல்லாமே நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பட்டர் எல்லாமே அடித்து எடுத்துட்டேன். பாருங்க, எனக்கு எவ்வளோ பட்டர் கிடச்சிருக்கும் பார்த்தீங்களா? ஒரு மாதம் பட் ஆடை எடுத்து வச்சது. இப்போ நல்லா ஐஸ் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இன்னொரு தடவை மொதல் ஒரு தடவை கழுவி தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஒரு மூணு தடவைனாச்சும் நல்லா கழுவணும் பட்டரை. இப்போ நான் பட்டரு ஃபுல்லாக நல்லா அலசி எடுத்துட்டேன் மூணு தடவை. இப்போ நான் கடாயில் சேர்க்குறேன். உருக்கிடுவோம். சேர்த்தாச்சு. நம்ம ஒரு மாதம் பட்டர் எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? மாதம் ஒரு தடவை எடுத்தோம்னா நம்ம வீட்டு யூஸுக்கு சரியாக வரும். நான் இவ்வளோக்கும் டெய்லி அரை லிட்ரு பால் தான் வாங்குகிறேன். அதில் எனக்கு இவ்வளோ ஆடை கிடச்சி நான் சேர்த்து வச்சுருக்கேன் ஒரு மாதமாக. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிடுவோம். இப்போ பட்டர் நல்லா உருகிட்டு இருக்கு பாருங்கள். லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். பாருங்க, நல்லா உருகி வரட்டும். இந்த முறையெல்லாம் நல்லா அடங்கணும். இப்படி எப்படி வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து நெய் ரெடியாக போகுது. இப்போ நம்ம வந்து இதில் வெந்தயத்தை போட்டு விட்ருவோம் கொஞ்சமாக. சும்மா ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போடுறேங்க பாருங்கள். வெந்தயத்தை போட்டுடலாம். நல்லா அந்த முறை பூரா அடங்கி வரட்டும். அடங்கணுன்னா உங்களுக்கு நெய் காமிக்கிறேன். நல்லா நெய் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நெய்யை நான் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டில் ஊற்றிக்கிறலாம்.
இப்போ நெய் நல்லா ஆறிடுச்சு. நான் பாட்டில் சேர்த்துருக்கேன். எனக்கு நானூறு எம்எல் நெய் கிடச்சிருக்கு ஒரு மாதம் ஆடையில். நீங்களும் இதே மாதிரி ஆடையை சேர்த்து வச்சு நெய் எடுங்க. நல்லா சுத்தமான நெய் வீட்டிலே நம்ம தயார் பண்ணிக்கிறலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா சத்தானது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.